திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்கள் அனைவரையும் பணிந்து வணங்கிக் கொள்கின்றேன். இன்றைக்கு திருப்பழனம் என்ற திருத்தலத்தில் அப்பர் சுவாமிகள் அருளி செய்த திருக்குறுந்தொகை பதிகத்தை சிந்திக்க இருக்கின்றோம். இது ஐந்தாம் திருமுறையில் 35வது திருப்பதிகமாக இருக்கின்றது. இந்த திருப்பதிகத்தின் முதல் பாடல் இது. திருச்சிற்றம்பலம். அருவனாய் அத்தியின் ஈருரி போர்த்து உமை உருவனாய் ஒற்றியூர் பதியாகிலும் பருவரால் வயல் சூழ்ந்த பழனத்தான் திருவினால் திருவேண்டும் இத்தேவர்க்கே அப்படின்னு அப்பர் சுவாமிகள் பாடியிருக்காரு. இப்போ இந்த முதல் பாடலில் என்ன சொல்கிறாருன்னா, பெருமானுடைய உருவம் எப்படி இருக்குது, அவர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத சொல்கிறாரு. பெருமான் வந்து அத்தியின் ஈருரி போர்த்தவர் அப்படிங்கிறார். அத்தினா யானை அப்படிங்கிற பொருளை ஏற்கனவே பார்த்துருப்போம். யானையோட அந்த தாருகாவனத்தில் அந்த ரிஷிகள் ஏவி அந்த யானையோட தோலை பெருமான் உரித்து ஒளிப்பிழம்பாக காட்சியளிப்பார். அப்போது வந்து தேவர்களும் உமையம்மையாலும் கூட அந்த ஒளியை வந்து காண முடியாத அளவுக்கு மிகப்பெரிய ஜோதி ஸ்வரூபமாக பெருமான் காட்சியளிப்பார். அதனால் பெருமான் என்ன பண்ணுவார்னா, அந்த யானையோட தோலை, அந்த ஈரூரினா ஈரம், அந்த ரத்தம் சொட்ட சொட்ட இருக்கும் அந்த தோலை வந்து பெருமான் அப்படியே போர்த்தி கொள்வாராம். அந்த வரலாறு பார்த்துருப்போம். அதுதான் இங்கே சொல்கிறாரு, அத்தியின் உரி போர்த்து. இந்த செயல் என்ன, இந்த வீரட்ட செயல், இது அட்ட வீரட்ட செயல்களில் இது ஒன்றாக சொல்லுவாங்க. எதற்காக பெருமான் இதை செய்கிறார் அப்படின்னா, ஆணவம் எங்கே மெல்லிடுகிறதோ அப்போ வந்து ஆணவத்தை அழித்து மரக்கருணை புரிவார் பெருமான், இல்லைங்களா? ஆணவத்தை அழிப்பதற்காக அந்த ஒரு செயல் தான் இந்த அட்ட வீரட்ட செயலில் ஒன்றாக இது அந்த அத்தியின் ஈருரி போர்த்துக்கிற அந்த வரலாறு இருக்குது. அப்படி அப்பர் சுவாமிகள் இதை புகழ்ந்து பாடுறாரு. அத்தியின் ஈருரி போர்த்து உமை உருவனாய் இருக்கிறாராம் பெருமான். உமை உருவனாய்னா இங்கே உமையொரு அதாவது உமையொரு பாகனாக பெருமான் இருக்கிறார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இங்கே உமை உருவனாகவே உமையாகவே இங்கே பெருமான் இருக்கிறார் அப்படின்னு பாடுறாரு. திருஞான சம்பந்த சுவாமிகளும் பாடுவார், ஒரு ஒரு வாயினை மானாங்கருத்து ஈரியல்பாய் அப்படின்னு பாடுவார். அப்போ வந்து தன்னுடைய சக்தி, பெருமானோட தன்னுடைய சக்திக்கு ஒரு உருவம் கொடுத்தா எப்படி இருக்கும், தன்னுடைய அந்த சக்திக்கு ஒரு உருவத்தை கொடுத்தா எப்படி இருக்குமோ அதுதான் இங்கே உமையம்மையாக வருகின்றார் அப்படின்னு பார்ப்போம். அப்போ சுவாமி தான் அம்பாள், அம்பாள் தான் சுவாமி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதை வந்து இன்னொரு பதிகத்தில் திருஞான சம்பந்த சுவாமிகள், அதாவது சிவபுரம் என்ற திருத்தலத்தில் கலைமொழி அகலல்குள் அறிவைதன் உருவினன் அப்படின்னு பாடுவார். அந்த அறிவையோட உருவத்திலேயே பெருமான் இருக்கார், அவர் தான் இவர். அம்பாள் தான் சுவாமி, சுவாமி தான் அம்பாள், சுவாமி தான் அம்பாளாக வந்து கருணைக்காக இப்போ உயிர்களுக்கு வந்து அருள்பாலிக்க வேண்டும் அப்படிங்கிற இந்த திருநோக்கத்தில் வந்து உமையம்மையாக காட்சி படுகிறார் அப்படிங்கிறது நம்ம நிறைய இடங்களில் பார்த்துருப்போம். இப்படி உமை உருவனாய் பெருமான் இருக்காராம். அவர் எப்படிப்பட்டவர்? முதல்ல என்ன சொல்கிறாரு, அருவனாய் அப்படின்னு சொல்கிறாரு. பெருமான் வந்து பல வடிவங்களில் வருவார் நம்ம பார்த்துருப்போம். அருவம், உருவம், அருவுருவம் போன்ற உருவங்களில் உயிர்களோட பக்குவத்திற்கு ஏற்ப வந்து பெருமான் வந்து காட்சியளிப்பார் அப்படிங்கிற அந்த வரலாற்றெல்லாம் பார்த்துருப்போம். இப்படி இங்கே வந்து பெருமான் அருவனாய் இருக்கிறாராம். அருவன் அவருக்கு வந்து அவருக்குன்னு அவர் வந்து எங்கும் நிறைந்திருப்பவர். வியாபகம் பார்த்துருப்போம், பெருமானுடைய வியாபகத்தெல்லாம் படிச்சிருப்போம் சித்தாந்தத்தில். அப்படி எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கும் அந்த பெருமான் வந்து அவருக்குன்னு ஒரு பெயரோ அவருக்குன்னு ஒரு ஊரோ அவருக்குன்னு ஒரு குணம் இப்படி இது எல்லாமே இல்லை, எதுவுமே இல்லாத அந்த பெருமான் வந்து உயிர்களை பக்குவப்படுத்துவதற்காக வந்து ஒரு உருவம் தாங்கி வருகின்றார். அப்படி உருவம் தாங்கி வந்து அவர் வந்து அருளாளர்களுக்கு அருள் புரிகின்றார். அப்படி அருளாளர்கள் தங்கள் கண்களால் கண்டு தரிசித்த அந்த திருவுருவத்தை வந்து நமக்கு வந்து பதிகங்கள் மூலம் அருளி செய்கிறாங்க. அந்த அதன் அடிப்படையில் நம்ம வந்து திருக்கோயில்களில் உருவங்கள் செய்து நாம் வந்து வழிபட்டு கொண்டு வருகின்றோம். இப்படி வந்து அருவனாய் இருக்கின்ற அந்த பெருமான், அருவமாய் இருக்கின்ற அந்த பெருமான் வந்து ஒரு உருவம் கொண்டு வருகின்றார். அப்படிப்பட்டதை தான் இங்கே சிறப்பிச்சு அப்பர் சுவாமிகள் சொல்கிறாரு. இப்படிப்பட்ட அந்த பெருமான் வந்து, அதாவது இதை தான் என்ன சொல்வார் மாணிக்கவாசக சுவாமிகள், ஒரு நாமம் ஒரு உருவம், ஒரு நாமம் ஒரு உருவம் ஒன்றும் இல்லார்க்கு ஆயிரம் திருநாமம் பாடினாம் தெல்லேனம் கொட்டாமோ அப்படின்னு. இப்படி ஒரு நாமம் ஒரு உருவம் இப்படி எதுவுமே இல்லாத அந்த பெருமானுக்கு நமக்கு பிடிச்ச மாதிரி பெருமானுக்கு ஆயிரம் ஆயிரம் திருநாமங்களை சூட்டி நம்ம வழிபடுறோம் அப்படின்னு சொல்லுவார். அப்படிப்பட்ட அருவ சொரூபமாக பெருமான் இருக்கின்றாராம். அருவனாய் இருக்கின்றார் பெருமான். அவர் வந்து ஒற்றியூர் பதியாகிலும் அப்படிங்கிறாரு. திரு ஒற்றியூர் என்ற திருத்தலத்தில் உறைந்து அருள்பாலித்து வந்தாலும் பருவரால் வயல் சூழ்ந்த பழனத்தானாகவும் இருக்கிறாராம். பருவரால்னா வரால் மீன்கள், அதாவது இந்த பழனம் திருத்தலம் வந்து மருத நிலம் சார்ந்தது, வயலும் வயல் சார்ந்த இடமும் உடையது. அங்கே வந்து வரால் மீன்கள் இயற்கையாகவே இருக்கும் இல்லைங்களா. அப்படிப்பட்ட பருவரால், பருத்த வரால் மீன்கள் அப்போ வந்து வளமையான பகுதியாக இருக்குது அப்படிங்கிறத இங்கே காட்சிப்படுத்துகிறார். பருவரால் வயல் சூழ்ந்த பழனத்தான், இந்த பழனம் என்ற திருத்தலத்தில் அவர் அருள்பாலித்து வருகின்றார். அந்த பெருமானுடைய திருவினால் திருவேண்டும் இத்தேவர்க்கே அப்படிங்கிறாங்க. இது எப்படின்னா, இந்த தேவர்க்கேனா இங்கே தேவரிடம், அந்த தேவரிடம் போய் அந்த பெருமானிடம் போய் அவருடைய அருளாலே வந்து நமக்கு வந்து திருவினை வேண்டி பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். அவருடைய அருளாலே அவன் தாழ் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த பெருமானுடைய அருள் நமக்கு இருந்தால் நமக்கு வந்து இந்த உலகத்தில் நமக்கு என்ன தேவையோ அந்த செல்வ வளங்களை பெருமான் பெற்று தருவார், கொடுத்தருள்வார் அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். அதுதான் அந்த திருவினால் திருவேண்டும் இத்தேவர்க்கே அப்படின்னு சொல்கிறாரு. இதை வந்து இப்போ வந்து நம்ம பழனத்தான் திருவருளால் வந்து தேவர்கள் வந்து திருவினை, அதாவது பொருள் திரு அருள் திருன்னு சொல்லுவாங்க. இப்போ பொருள் திரு நமக்கு வேணும், பொருள் வேணும்னா அவருடைய அருள் இருந்தால் நமக்கு பொருள் கிடைக்கும். இப்போ நம்மிடம் பொருள் இருந்தது அப்படின்னா அந்த பொருளினை கொண்டு நம்ம பல திருப்பணிகள் பல ஆலயங்களுக்கு சென்று திருப்பணிகள் செய்தோம்னா நமக்கு அவருடைய அருள் கிடைக்கும். இப்படி பொருள் திருவை கொண்டு அருள் திருவையும், அருள் திருவை கொண்டு பொருள் திருவையும் நாம் பெற்றுக்கொள்ளலாம் இந்த பெருமானிடம் வேண்டி அப்படின்னு சொல்கிறாரு.
இதுதான் வந்து அதாவது ஒரு எலி போய் தன்னை அறியாமல் ஒரு விளக்கினை தூண்டி விட்டுரும். அதற்காக பெருமான் வந்து அதற்கு எப்படி அருள் புரிஞ்சார் அப்படிங்கிறத திருமறைக்காடு என்ற திருத்தலத்தில் திருஞான சம்பந்த சுவாமிகள் பதிவு செஞ்சிருப்பார். அதாவது நிறைகடல் மண்ணும் விண்ணும் நீண்ட வான் உலகமெல்லாம் குறைவர கொடுப்பர் போலும் குறுக்கை வீரட்டனாரே அப்படின்னு. நிறைமறை காடுதனில் நீண்டெறி தீபம் தென்னை அப்படின்னு தொடங்கும் அந்த பதிகம், அந்த பாடல். அதில் வந்து சொல்லுவார், இப்படி நிறைகடல் மண்ணு விண்ணு இது எல்லாமே பெருமான் நமக்கு தருவாராம். நமக்கு வந்து ஒரு செய்யணும் அப்படின்னு நினச்சி செய்யலைன்னா கூட ஒரு திருப்பணி நம்ம செஞ்சிட்டோம்னா நமக்கு இப்படிப்பட்ட அருளை பெருமான் வந்து வாரி வழங்குவார் அப்படிங்கிறதுக்கான சான்று இதெல்லாம். அதே மாதிரி விளக்கிட்டார், திருக்கோயிலில் போய் நம்ம விளக்கிடுறோம் அப்படின்னா அதனால் என்ன பலன் அப்படின்னா, விளக்கிட்டார் பேரு சொல்லின் மெய்நெறி ஞானமாகும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்போ நமக்கு அந்த ஞானத்தை பெருமான் வந்து அருளை வழங்குவார், ஞானம் கிடைக்கும், ஞானத்தின் மூலம் நம்ம வந்து முக்தி பெறலாம். இதுதான் இங்கே சொல்லப்படுது. இதை வந்து குங்கிலிய கலய நாயனார் வரலாற்றுலையும் பார்க்கலாம். அவர் வந்து இந்த குங்கிலிய தூபம் போடுவார், மிகப்பெரிய செல்வந்தராக இருப்பார். அப்புறம் அவரிடம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த செல்வங்கள் எல்லாம் கரைஞ்சி ஒரு மிக வறுமையான ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டுருவார். தன்னுடைய மனைவியோட திருமாங்கல்யத்தை விற்று அதன் மூலம் பணம் கொண்டு வந்து தான் சாப்பிடணும் அப்படிங்கிற அந்த நிலைமையில அந்த திருமாங்கல்யத்தை கூட விற்று, அப்போ குங்குளியம் விற்றுட்டு போவார் ஒருத்தர். அவர் வந்து அதை குங்குளியத்தை வாங்கிட்டு வந்துடுவார். உணவுப் பொருட்களை வாங்கிட்டு வராமல் குங்குளியத்தை வாங்கிட்டு போய் பெருமானுக்கு தூபம் போடுவார். அப்போ அந்த திருப்பணிக்காக பெருமான் என்ன செய்கிறார், அவருக்கு நிறைய பொருள் செல்வங்களை கொடுப்பார். வீடு, தோட்டம், துறவு, இன்னும் எத்தனை செல்வங்கள் அவருக்கு வேணுமோ வீடு முழுவதும் செல்வங்களை நிறைத்து வைத்திருப்பார். மிகப்பெரிய வீட்டினையும் கொடுத்தருள்வார். அப்போ வந்து அந்த நாயனார் அங்கே வீட்டுக்கு போகும்போது அதை பார்த்து அதிசயித்து மனைவியிடம் கேட்பார், எப்படி இது விளைந்தது, இது எவ்வாறு நிகழ்ந்தது அப்படின்னு கேட்பார். அதற்கு அந்த அவன் அம்மா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அல்லொத்த கண்டன் அருளால் விளைந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லொத்த கண்டன்னா பெருமான், பெருமானுடைய அருளால் இது கிடைச்சது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பெருமானுடைய திருவருள் நமக்கு முழுவதும் கிடைச்சிது அப்படின்னா நமக்கு இந்த இப்போ இம்மைக்கு நமக்கு என்ன தேவையோ அதுவும் கிடைக்கும், மறுமைக்கு தேவையானதையும் பெருமான் கொடுத்து அருள்வார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்படி இந்த பெருமானிடம் போய் திருவினால் திருவேண்டும் வேண்டுங்கள் அப்படின்னு அப்பர் சுவாமிகள் இந்த முதல் பாடலில் அருளி செய்திருக்கிறார். இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.